ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு. தெரியுது, ரொம்ப பெரிய கேப் ஆகிடுச்சு நம்ம vlogலாம் போட்டு நம்ம சேனலில். அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்குங்க. இன்றைக்கி இந்த லொக்காலிட்டி பார்க்கும்போதே தெரியும் நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சலமா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒரு சாரி சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சரி, எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு சாரி சொல்லிட்டு அப்புறம்.
ஏன்னா நம்ம ஊருக்கு வரத உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ஆமாங்க,
சொல்லாம சடனா பிளான் பண்ணி கிளம்பி வந்துட்டோம். அதுக்கு பிஹைண்ட் நிறைய ரீசன்ஸ் இருக்கு. பர்சனல் ரீசன்ஸ், அஃபிஷியல் ரீசன்ஸ், அது இதுன்னு நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் நாங்கள் அப்படியே ஒமிட் பண்ணிடுறோம், வேண்டாம்.
ஆமாம், ம்
ஓகேங்களா? நம்ம ஆள் வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லுங்க. ஏன் கேட்குறேன் தெரியுமா? விதவுட் ஷேவு.
ஆமாம்.
இது வந்து கண்ணாடி வந்து
இரு இரு, அது ஏன் பேச பேசுறேன் நான். அதை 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 பார்க்குற ஒருத்தர் கேட்குறாரு பார்த்தியா, என்னன்னா திடீர்னு கண்ணாடி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டைலுங்க, ஸ்டைல். இது எந்த இல்லை, அஸ்வினுடைய
அஸ்வின்
என்ன பாட்டு கண் நல்லா தெரியுதா? மாப்பிள்ளை இவருதான், ஆனா இவரு போட்டுக்கிற Dress எந்த?
அதனாலதான் டிப்பு டாப்பா இருக்காரு.
அதுதான் சொல்ல வந்தேன். திருடி திருடி போட்டுக்கிறது. ஆக்சுவலா வீட்டுக்குள்ள இருந்தா அது ஒயிட் கலர்ல இருக்கும், வெளியில சன்ல பட்டுச்சு அப்படின்னா அப்படியே ப்ளூ கலர்ல மாறிடும்னு சொல்லி
ப்ளூ கலரில் மாறிடும். அப்படியே நைட்டு 3ல் போனோம்னா அப்படியே எல்லோ கலரில் மாறிடும். அந்த மாதிரி ஒரு சிக்காகோ ஜீன்ஸ் மாடல் டைப்பில் ஒரு கண்ணாடி.
அப்படின்னு
ம்
வாங்கி வச்சுட்டு போனா இவர் எடுத்து போட்டாரு. இப்போ வந்தனா மாட்டி
சரிங்க, வள வளன்னு போக வேண்டாம். ஒரு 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 ஹாப்பியான ஒரு நியூஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் சொல்லிட்டு தான் இந்த vlog start பண்ணோம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய thanks. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் இதிகா பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் சாரீஸ் ஆர்டர் பண்ணீங்க. ஆர்டர் பண்ணுறவங்களை விட சாரீ ரிசீவ் ஆகிட்டு போகிற ரிவ்யூஸ் இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல். ரொம்ப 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 ஹாப்பி. இந்தந்த ரிவ்யூஸ் போடுறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஆகி, சரி நம்ம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வரணும், நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச சாரீஸை வந்து டெலிவரி பண்ணணும்.
இந்த இடத்துல நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன்.
இல்லை இல்லை, இந்த இடத்த சொல்லு. இப்போ சொல்லு.
வீடியோ சாரீஸ் ரிசீவ் பண்ணிட்டு வீடியோ ரிவ்யூ கொடுத்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வாங்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். எங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் அப்படின்னா, நீங்கள் அனுப்புகிற அந்த ரிவ்யூ, வீடியோ ரிவ்யூ தான் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிஸ்கவுண்ட்டு, மோட்டிவேஷன் எல்லாமே சொல்லலாம், எனர்ஜி.
எனர்ஜி.
இது எந்த டைப் vlogன்றதை சொல்லிடுவோம். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் இதிகா சாரீஸ். இவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இதிகா சாரீஸ் வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு ஆசைங்க, நம்ம சென்னையில் ஒரு அவுட்லெட் ஒன்று போடலாம் இதிகாக்குன்னு சொல்லிட்டு. பட் அது போடணும்னா நிறைய டெடிக்கேஷன்ஸ்லாம் இருக்குது.
டெடிகேஷன்.
ரெண்டாவது வந்து கண்டிப்பாக இங்கே யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும். தூங்கிட்டாமா அவன்? கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும் பார்த்துக்கிறதுக்கு. பட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணிட்டு வரதுனால வந்து அதை இப்போதைக்கு ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் இவங்க ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். அதனால அவுட்லெட்டை வந்து இன்லெட்டாக கொண்டு வந்துட்டேன். என்னன்னு தெரியல இல்லையா, வாங்க பார்ப்போம்.
ஓகே, இதுல ஒரு ரிப்பன்லாம் வச்சு இப்படி கட் பண்ணா இன்னும் ரொம்ப
ம் வாங்க உள்ளே போகலாம். ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, இதிகாவை வந்து நம்ம
அதான் இன்லெட்டுன்ட்டீங்களே,
வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் இதிகாவை.
ஸோ எப்படி இருக்கு? இதுதான் நம்மளுடைய குட்டி arrangements with all your blessings.
So இதிகாவை என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் இருக்கிற வீட்டுக்கே கொண்டு வந்துட்டோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டீங்க. அதனால் இந்த ஒரு சின்ன முயற்சி. ரெண்டாவது வந்து இவங்களுடைய ஆசைக்கு இணங்க இந்த அரேஞ்ச்மெண்ட்டை ரொம்ப ஷார்ட் பீரியடில் சொல்ல போனீங்கன்னா ஒரு ஆஃப் டேயில் அது அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி வச்சுருக்கோம்.
ஒன் டேல
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதிகாவோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் vlog-ஆ உங்களுக்கு வரப்போகுது.
நான் எப்பெல்லாம் இந்தியா வரனோ அப்பெல்லாம் இந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்து நான் டேரெக்டாகவே இங்கே வச்சு காமிச்சிட்டு உங்களுக்கு நானே டிஸ்பேச் பண்ணிடுவேங்க. ஸோ அந்த டிஸ்பேச் உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். எதனால இந்த முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப்ல வந்துட்டு இந்த சாரி அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் கூட பேசிக்கிட்டே ஃபன் பண்ணிட்டே வீடியோஸ் போடுவேன். அந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. மாமன் சன் காம்போல அந்த வீடியோ போயிடும். அப்போ போகும்போது ஸ்க்ரீன்ஷாட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதிகாவோட நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எடுத்துட்டு வருவாங்க. வந்த உடனே யார் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஒரு ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வந்துடும், இந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, இதுதான் வந்து இன்ஸ்டாகிராம் லிங்க், யூடியூப் லிங்க் அப்படின்னு சொல்லி வரும். அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஓகே நிறைய பேர் கூட சொல்ல முடியாது, 50% என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இன்ஸ்டால இல்லைக்கா, நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் இல்லை, டியூ டு சம் ரீசன்ஸ் நான் என்னால் குரூப்லேயும் இருக்க முடியாது, ஸ்டோரேஜ் ப்ராப்ளம், மெமரி ப்ராப்ளம், என்னோட ஹஸ்பண்ட் மொபைலில் தான் நான் வருவேன், அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
கொஞ்சம் பேர்
கலெக்ஷனை வந்து யூடியூப்ல போடுங்கக்கா, யூடியூப்ல போடுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. எதுக்குமே நான் இருந்தால் தானேங்க செய்ய முடியும், நான் இல்லாமல் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. ஆல்ரெடி பசங்களுக்கு நிறைய வேலை கொடுத்தாச்சு, ஸ்டாஃப் எல்லாருமே ஆக்குபைடாக இருக்காங்க, அதனால ரொம்ப வேலை கொடுக்க வேணாம். நான் எப்பெல்லாம் வரணும் அப்பெல்லாம் ஓகே, நம்ம தான் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்துகிட்டே தானே இருக்கும். ஸோ நான் எப்பெல்லாம் வரணும் அப்போ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சு உங்களுக்கு வந்து காமிச்சு வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு குட்டி ஆசை. இது உங்களுடைய சப்போர்ட்டோட வந்து ஃபர்ஸ்ட் புள்ளியார் சுழி போட்டிருக்கேங்க. ஓகே வச்சலாமா?
Very nice.
Thank you so much. அவங்களுக்கு இன்னைக்கு நைட்டே ஃப்ளைட்டு. ஸோ அவங்க வந்து அதான் சொன்னேன், அரை நாள் அவங்க வந்ததே ரெண்டே ரெண்டு நாள் தான். எனக்காக வந்து ஓடி ஓடி நிறைய விஷயம் ஓடி ஓடி வீடியோ எடுக்கிறாரு, ஓடி ஓடி இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்றாரு. ஸோ நாங்களும் விடிய விடிய நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவரை விட்டா வந்து பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நான் இருப்பேன், இருந்து போவேன். ஒரு 15-20 டேஸ் நான் இங்கே தான் இருப்பேன். ஸோ நான் இருந்து
ஒரு நிமிஷம் இரு. அதில் ஒருத்தர் என்ன கேட்குறாரு தெரியுதா? பேசினே இருக்கீங்களே, பாம்பு எப்போ தான் வெளியே விட போறீங்கன்னு கேட்குறாரு. கேட்டுங்களா நான் கேட்குறது?
இல்ல செல்லமா, ஃபர்ஸ்ட் என்னங்கிறத சொல்லிடணும் இல்லையா? ஸோ ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன்லாம் சொல்றது இல்லை, ஓகே நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்மளால தான் வந்து இன்னைக்கு லான்ச் பண்றாரு. ஸோ இவர் கையால ஃபர்ஸ்ட் சாரி வந்து இறக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் நான் அப்படியே பிக்கப் பண்ணி போறேன்.
நான் வேற ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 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 செலிபிரிட்டியை வந்து இன்விடேஷன்லாம் கொடுத்துருந்தேன். அவர் வரேன்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்லாம் கொடுத்தாரு. ஆனால் கடைசி நேரத்தில் அவருக்கு வேறு ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை வந்துச்சு, அதனால் வர முடியாமல் போச்சு. அவர் வந்திருந்தாருன்னா இது வந்து ரொம்ப சூப்பராக வந்துருக்கும் இல்லையா?
யார் செல்லம்மா அது?
ஐயோ ஏன் வேறு வேர்க்குதா?
வேர்க்குது செல்லம்மா.
வேற யாரும் இல்லைங்க, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் தான். வேற ஏதோ ஒரு செலவா
<laughs> அடி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு.
இல்லைங்க, சும்மா சொல்கிறேன் நான். ஆனால் கண்டிப்பாக நம்மளுடைய இதிகாவுடைய அவுட்லெட் ஓப்பனிங்க்கு வந்து எல்லாருமே இன்வைட் பண்ணி அந்த அவுட்லெட்டுக்கு வர எல்லாருமே விஐபின்னு வச்சுக்கோங்களேன். எங்களை பொறுத்த வரைக்கும் விஐபிஸ்லாம் வந்து நீங்கள் தாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா. ஓகேவா? சரி, ஓகே, பாம்பு எடுத்து விட்ரு.
ஓகே, ஓகேவா? இங்க
இவ்வளோ பண்ணாங்க, இந்த ரூமுக்கு ஏசி போடாமல் விட்டுட்டாங்க. அதுதான் பெரிய இதுவாக போச்சு.
எத்தனை ஏசி மாட்டுறதுன்னு தெரியல. சரி, ஓகே செல்லம்மா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இந்த saree launch பண்ணிரு செல்லம்மா.
ஆ, அந்த சாரி.
ஏன்னா இந்த saree வந்து நான் சேஃப்டி பின் வச்சு எப்படி வந்து பூக்கு வந்து பின் குத்துவேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரல் அண்ட் ரொம்ப ட்ரெண்டிங். அந்த saree ஃபுல்லாக சோல்ட் அவுட்டு, ஸ்டாக் அவுட் ஆகி போச்சு.
பூக்குள்ள பூகமும் கேள்விப்பட்டிருக்கேன், பூக்குள்ள பின்னா
அது வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல, ஓகேங்களா? கிடைக்கல, முடிஞ்சு போச்சு அந்த saree.
பூ கிடைக்கலையா?
ஆனா கிட்டத்தட்ட ரொம்ப போராடி மோரார்லெஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு saree கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க.
எதுக்காக ஃபர்ஸ்ட் கோல்டன் சாரியை திருப்பி எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோல்டனுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கு, அதுக்காக. செம்ம ரெடி
நல்ல காம்பினேஷனுங்க அது, க்ரீன் அண்ட் பிங்க் இல்லையா?
செல்லம்மா. அது கிரீன் எல்லாம் இல்ல செல்லம்மா, இது கோல்டன் கலர், அவ்வளவுதான், ஓகேவா?
ஆ, கோல்டன் கலர் அது.
நீ இந்த கலர் எல்லாம் சொல்லி அங்க கலர் இல்லைன்னு வச்சுக்க வெளுத்துருவாங்க, ஓகேவா?
நல்லா இருக்குல்ல? மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. இந்த சாரீலாம் வந்து கட்டினா அப்படியே நிற்கும்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி.
பிடிச்சிக்கோங்க. என்ன செல்லம்மா கடைசியில் இப்படி ஆயிட்ட என்ன மாதிரி?
ஐயோ சூப்பராக இருக்குது.
ஓகே, இது வந்து முந்தானி செல்லம்மா, ஓகேவா?
செம்ம கிராண்டாக இருக்குதுமா.
இதுக்கு பிளவுஸ் வந்து இது பாருங்க, இருங்க இருங்க, இது கொடுங்க.
ம்
பிளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ரொக்கேட் வரும், ஓகேவா செல்லம்மா?
ம்
ஓகே, பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. ஓகே, வைங்க. ஓகேவா? இந்த பக்கம் காட்டு செல்லம்மா, நான் வச்சு பார்க்கவா?
ம் இங்கே கட் பண்ணுறோம், அப்புறம் ஓப்பன் பண்ணுறோம்.
ஒன்று மட்டும் பிரிச்சிருவா செல்லம்மா, ஓகேவா செல்லம்மா?
பெரிய பெரிய மடிச்சுக்கலாம். சரி. ஆ
எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சு காட்டுறேன்.
ஆ
ஸோ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கிளிட்டரிங் ஃப்ளவர் பேட்டர்ன் வந்துடும்.
ம்
ஸோ இது வந்து ரெட்டு கலர் இல்லை, ஆரஞ்சு கலர் இல்லை, மெரூன் கலர் இல்லை, அது மாதிரி ஒரு காம்போ, ஓகேங்களா? ஸோ ப்ளவுஸ் வந்து ப்ரொக்கேட்டில் வந்துடும். ஸோ கையிலுமே வந்து கரை வச்சுக்கிற மாதிரி பெரிய கரை வந்துடும், சரியா? எப்படி இருக்குது செல்லம்மா? முந்தானி இப்படி வந்துடும். ஒரு வாட்டி மறுபடியும் காட்டுறேன். இதுதான் வந்து முந்தி. ஸோ பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கோல்டன் பூ போட்ட மாதிரி வந்துடும். அந்த சாரியே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி மோர் ஆர்லெஸ் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது பார்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூ டிசைன் வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஒரே பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோம். ஒரே கலர், சிங்கிள் கலர் மட்டும்தான். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அந்த நம்பருக்கு வந்துருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்குறோம்.
இதுல இன்னொரு விஷயம் சொல்லணுங்க, உங்களுக்கு கலர் காம்பினேஷன் மாறவே மாறாது. சேம் கலர் சேம் பார்டர் தான். ஆனா உள்ள இருக்கிற டிசைன் பூ மட்டும் ஒவ்வொன்றுத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். ரொம்ப மைன்யூட் டிஃப்ரென்ஸ் தான். ஒன்றுத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ வரும், இன்னொன்று லீஃப் வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்னம் வருது. குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த இமேஜஸ் எல்லாமே நான் இப்போ கீழே உங்களுக்கு வச்சு டிஸ்ப்ளே பண்ணி காட்டுறேன். யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாங்க, ஓகேங்களா? வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸும் கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் அந்த பக்கம் இருக்கு, இவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே தானே செல்லம்மா?
ஓகே தான்.
நான் ஒரே வீடியோல எல்லாத்தையும் போட முடியாது. ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன் அடுத்தடுத்த வீடியோல நான் அப்லோட் பண்றேன்.
நீங்கள் இதிகாவுக்கு கொடுத்த சப்போர்ட், பிரின்ஸ் அஸ்வினுக்கு கொடுத்த சப்போர்ட், எனக்கு கொடுத்த சப்போர்ட், இவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட், இதோ பார்த்துக்கிறா பாருங்க லியோ, அவனுக்கு கொடுத்த சப்போர்ட், அதே மாதிரி சப்போர்ட் எல்லா டைமும் உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். கொடுங்க. உங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் ப்ளஸ் காஸ்டியூமுக்கு காஸ்டியூமும் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்போம். ரொம்ப ஹாப்பி. எனக்கு டைம் இல்லாத காரணத்தால் இன்று இரவே நான் அபுதாபி பறக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் இந்த வீடியோவின் லென்த்தை கட் செய்து கொள்கிறோம்.
கட்டாயத்தில் இருக்கிறார். ஆமா, நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நானும் அச்சுவும் தான் வருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. அடுத்த வீடியோவில் நான் வர முடியுமான்னு தெரியாது, இவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க. பட் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இருந்து விடைபெறுவது உங்களை நான் சரவணன்.
பை பை, டாடா, செல்லப்பா, ஹாப்பி ஜர்னி.
Thank you.